எல்லா புகழும் இறைவனுக்கே. இதுவரை வீடியோ போடாமல் இருந்ததுக்கு வருந்துகிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். எல்லாம் இறைவன் செயல்.
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், எங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை, வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். இருட்டில் மறைந்து கொள்ள விளக்கணைப்பார் சிலர், கிணற்றில் இருந்து கொண்டு உலகளப்பார். இருட்டில் மறைத்து கொள்ள விளக்கணைப்பார் சிலர், கிணற்றில் இருந்து கொண்டு உலகளப்பார். நெருப்பை மடியில் வைத்து மறைத்திருப்பார், நெருப்பை மடியில் வைத்து மறைத்திருப்பார். அந்த நீசரை யார் உலகில் பொறுத்திருப்பார்? எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். பாலன அழுவோர்க்கு பால் தருவோம், பசும் கூழன குடிப்போர்க்கு சோர் தருவோம். பாலன அழுவோர்க்கு பால் தருவோம், பசும் கூழன குடிப்போர்க்கு சோர் தருவோம். தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம், தாயகம் காப்போரின் தாழ் பணிவோம். யாரும் தனக்கென நினைப்போரை சிறையிடுவோம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், எங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும்.
பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.